அகப்பேய் சித்தர் அப்படிங்கிறவர், அகமாகிய பேய், அகப்பேய் சித்தர்ங்கிறத இவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, அகப்பை சித்தர் ஆக்கி விட்டார். அவர் ஆரம்ப காலத்துல துணி வாணிகம் செய்துட்டு இருந்தாரு. வீடு வீடாக போய் துணி கொடுப்பாராம், ஊர் ஊராக போய் துணி கொடுப்பாராம். அப்படி துணி கொடுக்கிற பொழுது ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சதாம், ஒருத்தர் வீட்டிலேயாவது ஒருத்தராவது சுகமாவோ சந்தோஷமாகவோ இல்லை. துணி வாங்கினா வாங்குறவங்களுக்கு சந்தோஷம், வாங்க சொல்றவங்களுக்கு பிடிக்கல. இப்படி ஒரு ஒரு இடமும் பார்க்கும்போது ஏன் இந்த மக்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியே இல்லாம எல்லாரும் ஏன் இப்படி இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சாராம். இந்த துணியை விற்கிறதுல எனக்கு ஒருவித பலனும் இல்லை, ஆனா எல்லாரும் துக்கமா இருக்காங்க. ஒரு மரத்தடியில எப்படி போதி மரத்தடியில புத்தருக்கு ஞானம் வந்ததோ அது போல இவருக்கு ஒரு ஞானம் அந்த நேரத்துல மனசுல ஞானம் வந்த பிறகு ஆசையே எல்லாவற்றிற்கும் காரணம். இந்த ஆசையை விலக்கி விட்டால் இந்த வாழ்க்கை இனிமையாகும். எல்லாத்துலயும் ஆசையும் பற்றும், அது வேணும் இது வேணுங்கிறது ஆசை இருக்கிறதுனால தானே அப்படின்னு சொல்லி அவர் பாடினார். இதை நஞ்சு அப்படிங்கிறார். நஞ்சுண்ண வேண்டாமே என் அகமே, நாதனை நினைக்க வேண்டிய நேரத்தில் நீ இந்த நஞ்சை உண்ண வேண்டாமே, ஆசையாகிய நஞ்சை உண்ணாதே அப்படின்னு பாடியிருப்பாரு.